அவர்கள் நம்முடைய முதலமைச்சரிடம் எடுத்துச் சொல்லி, நம்முடைய மேயர் அவர்கள், வடக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த மாநகராட்சியுடைய பிரச்சனைகளை உடனடியாக தீர்வு காணப்படும் என்ற அடிப்படையிலே 548 கோடி ரூபாய் திட்டப்பதிப்பீட்டிலே சேலத்தில் உள்ள அனைத்து பணிகளிலும் 530 கிலோமீட்டர் தூரத்திற்கு 2.5 ஆண்டு காலத்தில் சேலம் மாநகராட்சியிலே பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் வாழுகின்ற, இன்னும் மாநகராட்சியில் வாழுகின்ற மக்கள், நம்முடைய மாநகராட்சி ஏரிகள், அந்த ஏரிகள்லாம் கட்டமைப்பை செய்வதற்காக மாநகராட்சியில் அதுக்கு தனியாக கூடுதலாக 100 கோடி ரூபாய். இப்படி தொடர்ந்து மாநகராட்சி பணிகளை மற்றும் அடிப்படை வசதிகளுக்காக 2.5 ஆண்டு காலத்தில் சுமார் 750 கோடி ரூபாய் திட்டம் மதிப்பீட்டுக்கு மாநகராட்சி வாரி வழங்கியவர் அண்ணன் தளபதி என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாநகராட்சியில் சேலம் அண்ணன் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த எடப்பாடி பழனிசாமி சொல்ற என்ன செய்தார் என்ன செய்தார்னு பேசுறார். நம்முடைய தாய்மாருடைய கவனத்திற்காக சொல்றேன், title park, mini title park, நம்ம மாவட்டத்தில் படித்து விட்ட பிள்ளைகள்லாம் சென்னைக்கும் ஹைதராபாத்துக்கும் பெங்களூருக்கும் செல்றோம். இதை நம்முடைய மாவட்டத்தில் உடைய 3 மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர் கவனத்துக்கு செல்கிறார்கள். அமைச்சர் முதலமைச்சர் கவனம் செல்கிறார். உடனடியாக 30 கோடி ரூபாய் திட்டத்தில் கருப்பூரிலே டைட்டில் பார்க் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 3 மாதத்தில் இந்த பணிகள் நிறைவு பெற்றால் சேலம் மாவட்டத்தில் 3000 பெண்களுக்கு கம்ப்யூட்டர் படித்த பெண்கள் நேரடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். 5000 பேருக்கு மறைமுகமாக கிடைக்கும். அதே போல நீ டைட்டில் பார்க், நம்முடைய டெக்ஸ்டைல்ஸ் பார்க்கு 119 ஏக்கரிலே 850 கோடி திட்டம் மதிப்பீட்டில் ஒரு மிகப்பெரிய டைட்டில் பார்க் அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டுக்கு கேட்டோம், 20 கோடி ரூபாய் கருப்பூரில் திட்டப்பணிகள் டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தின் ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் அண்ணன் தளபதி அவர்கள் மாவட்டத்துக்கு வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய பனமரத்துப்பட்டி ஏரி, சேலத்துக்கு ஒரு காலத்திலே குடிநீர் ஆதாரமாக விளங்கிய பனமரத்துப்பட்டி ஏரி 3000 ஏக்கர் நிலப்பரப்புள்ள அந்த ஏரியை இன்னைக்கு தூர்வாரப்பட்டு காவிரி உபரிநீர் திட்டத்தின் மூலமாக சேலம் மாவட்டத்தில் ஏரி குளம் குட்டங்கள் தண்ணீரை கொண்டு வருவதற்காக 125 கோடி திட்டப்பணியிலே பனமரத்துப்பட்டி ஏரிக்கு விரைவில் தண்ணீர் திட்டங்களை தொடங்கப்பட்டு விரைவில் தண்ணீர் வருகிற சூழலை இன்னைக்கு திமுக உருவாக்கி இருக்கிறது. இப்படி தொடர்ந்து சேலம் மாவட்டத்திற்கு எண்ணிலடங்காத திட்டங்களை இந்த 2.5 ஆண்டு காலத்திலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, அண்ணன் தளபதி அரசு வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சேலம் கடந்த 10 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு 2.5 ஆண்டு காலத்திலே இத்தனாயிரம் கோடி திட்டங்களை இந்த மாவட்டம் பெற்றிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களின் பட்டாவுக்கு பல்வேறு அடிப்படை பிரச்சனைகளாம் 24 மணி தீர்வு கண்ட ஒரு அரசாக நம்முடைய அரசு இருக்கிறது. அதே போல உங்கள் ஆதரவோடு கடந்த 5 ஆண்டு காலம் மாபெரும் வெற்றியை தேடித்தந்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக பேருகழக செயலாளர்கள், கழகத்துடைய தோழர்கள், அண்ணன் தளபதி ஆசீர்வாதத்தோடு அண்ணன் தளபதி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கிராமங்கிரமாக செல்ல வேண்டும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கடந்த அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்ற நிலை இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் எல்லாம் பேசுவதற்கு அண்ணன் தளபதியின் குரலாக, தமிழ்நாட்டு மக்களின் குரலாக ஒட்டுமொத்த நாடாளுமன்ற 39 பேரும் இன்னைக்கு நாடாளுமன்றத்தை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டின் உரிமைகளை பெறுவதற்காக போர்க்குரல் எடுத்துக்கிறோம் என்று சொன்னால் அண்ணன் தளபதியின் வழிகாட்டுதல் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பதவியேற்றுக் கொண்ட பிறகு தமிழ்நாடு சேலம் மாவட்டம் முழுவதும் எல்லா பகுதிகளும் நேரில் சென்று நேரடியாக மக்களிடத்தில் நான் பெற்ற மனுக்கள் மட்டும் 2,08,000 மனுக்கள். அதில் தகுந்து வாய்ந்த மனுக்களை துறைவாரியாக பிரிக்கப்பட்டு கம்ப்யூட்டரில் பதிவு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே சம்பந்தப்பட்ட அதிகாரத்தை கொடுத்து 1,18,230 மனுக்கள் மீது தீர்வு கண்டிருக்கிறோம். இது தளபதியான தளபதி வழிகாட்டுதலோடு. அதே போல சேலம் விமான நிலையம் எடப்பாடி அரசால் மூடப்பட்டது. அந்த விமான நிலையத்துக்கு 40 முறை படையெடுத்து பல முறை நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டு இன்றைக்கு சேலத்திலே இருந்து 18 நகரங்களுக்கு, இந்தியாவிலே 81 நகரங்களுக்கு விமான சேவையை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவுபடுத்திக் கொள்கிறேன். சேலம் உருக்காலை முத்தமிழர் டாக்டர் கலைஞரால் கொண்டு வரப்பட்ட உருக்காலை பாரதிய ஜனதா இந்தியாவில் உள்ள எல்லா பொது நிறுவனங்களையும் தனியாரமயமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் அறிவித்தார்கள், சேலம் இரும்பாலையை தனியாரமயமாக்க போறோம், உலகளாவிய டெண்டர் கொண்டு வரப்பட்டு அதை விற்பனை செய்ய போகிறோம் என்று சொன்னார்கள். நினைத்து பாருங்கள், எதிர்கட்சியாக இருக்கின்ற போது எடப்பாடி ஆட்சியில அண்ணன் தளபதி அவர்களுடைய கவனத்திற்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் கொண்டு சென்ற ஒரு மணி நேரத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து மத்திய அரசு சேலம் உருக்காலை, சேலம் மாவட்டத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய இருக்காலை, 37 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய இரும்பாலை, அந்த இரும்பாலை தலைவர் கலைஞரால் கொண்டு வரப்பட்டது. அதை ஒருபோதும் தனியாருக்கு நாங்கள் விற்க அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி போராட்டம் செய்து மிகப்பெரிய கண்டன தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதன் வாயிலாக தடுத்து நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு பொது நிறுவனமாக தொடர்ந்து செயல்படும் என்ற அறிக்கையை நாடாளுமன்ற சொல்ல வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ரயில்வே ஸ்டேஷனுக்கு 10 கோடி நிதியை பெற்றுக் கொடுத்தோம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன் மட்டுமல்ல, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை கொண்டு மட்டுமல்ல, என்னுடைய மாத சம்பளத்தையும் நான் விதவை பெண்களுக்கெல்லாம் 480 தையல் மிஷினை கொடுத்து 40 லட்சம் ரூபாய் திட்டத்தில் அந்த திட்டத்தையும் கொடுத்திருக்கிறோம். ஆகிய நாடாளுமன்ற பணிகளை தொடர்ந்து மக்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் கடந்த 40 ஆண்டு காலம் தீர்க்க முடியாத பிரச்சனை, உதாரணமாக நம்முடைய கொங்கணாபுரத்தில் மிகப்பெரிய ஒரு தார் சாலையும், அதே போல நங்கவெளியில் மிகப்பெரிய ஒரு பஸ் செட்டு, நம்முடைய ஆட்டியாம்பட்டியில் பஸ் நிலையங்கள் கூடம், இப்படி தொடர்ந்து ஒரு 7-8 நிறுவனங்களை தொடர்ந்து நாம் அந்த பகுதிக்கெல்லாம் 40 ஆண்டுகள் பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசியலில் போராடி நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 15 இடங்களிலே உயர்மட்ட மேம்பாலம் பல்வேறு விபத்துகளை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருந்தோம். ஏராளமான உயிர்கள் பலி போய் கொண்டிருந்தது. அதையெல்லாம் தடுக்கின்ற பொருட்டு பல்வேறு வகைகளை பேசி போராடி 324 கோடி திட்டங்களுக்கு 15 பாலங்களை கட்டி முடிக்கப்பட்டு இதை மக்கள் பயன்பாடு கொண்டிருக்கிறோம். அன்பு தோழர்களே, இங்கே கூடிய நம்முடைய அன்பு தோழர்கள், சேலம் மாவட்டத்தில் கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் சேலம் மாவட்டத்திலே வெற்றி கொடியை நாட்ட வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேலத்தில் இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இந்த மாநிலத்தில் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு மாவீரனாக அண்ணன் தளபதி விளங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக அண்ணன் தளபதி ஏராளம் நிதியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை தேடித்தந்து இந்த சேலம் திராவிட முன்னேற்ற கோட்டை என்பதை நிரூபித்துகின்ற வகையில் நம்முடைய பணிகள் அமைய வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் சேலம் 11 தொகுதி வெற்றி பெற்ற செய்தியை உருவாக்குகின்ற தேர்தலாக இந்த தேர்தல் களத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஒற்றுமையில் அதிமுக கட்சி அடியோடு அப்புறப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக சேலம் மேயர் அவர்கள், மரியாதைக்குரிய மேயர் அவர்கள் உரையாற்றுமாறு ஒரு சில நிமிடத்தில் உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சேலம் மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக தாதகாப்பட்டி.